ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் இன்று சிந்திக்க இருக்கின்ற பகுதி வேதத்தை வாசியுங்கள் விசுவாசியுங்கள் என்ற தலைப்பிலே கர்த்தருடைய வேதத்திலே இருந்து 7 வசனங்களை உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். வேதத்தை வாசியுங்கள், அதை விசுவாசியுங்கள். முதலாவது எதை வாசிக்க வேண்டும்? துக்கத்திலே இருக்கும்போது வாசியுங்கள். யோவான் 16வது அதிகாரம் 20வது வசனமும் 14வது அதிகாரம் 27வது வசனமும். ஆபத்தில் இருக்கும்போது வாசியுங்கள், விசுவாசியுங்கள். சங்கீதம் 46வது சங்கீதம். வேதனையில் இருக்கும்போது வாசியுங்கள், விசுவாசியுங்கள். சங்கீதம் 91வது சங்கீதம். பயத்தில் இருக்கும்போது வாசியுங்கள், விசுவாசியுங்கள். சங்கீதம் 27. கவலையில் இருக்கும்போது வாசியுங்கள், விசுவாசியுங்கள். மத்தேயு 6ஆம் அதிகாரம் வசனம் 19 முதல் 34 வரையும், பிலிப்பியர் 4 அதிகாரம் 6வது வசனம், 1 பேதுரு 5 அதிகாரம் 7வது வசனம். சகோதரர் ஒருமித்து கூடும்போது வாசியுங்கள். சங்கீதம் 133 விசுவாசியுங்கள். ஊழியத்துக்கு புறப்படும் போது வாசியுங்கள். ரோமர் 1 அதிகாரம் 14 முதல் 16 வரையும், மத்தேயு 9 அதிகாரம் 25 வரையிலும், மத்தேயு 10 அதிகாரம் 1 முதல் 33 அதிகாரங்களை வாசியுங்கள், விசுவாசியுங்கள். வண்ணமாக வேதத்தை அந்த நேரத்துக்கு ஏற்றபடி வாசித்து அதை விசுவாசித்து அபியாசியுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.